அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று புட்டபர்த்தியில் உள்ள பிரசாந்தி நிலையம் பற்றி கேட்க இருக்கிறோம். இதோ பிரம்மாயி சத்யநாராயணன் வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரஹநாயகி சத்யநாராயணன். ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா அவதரித்த புட்டபர்த்தி திருத்தலமாகும். இது பிரசாந்தி நிலையம் என்ற பெயரில் பிரசித்தமாகியுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் அனந்த்பூர் மாவட்டத்தில் தர்மாவரம் அருகே உள்ளது புட்டபர்த்தி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை மணி ஐந்து ஆறு மணிக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஸ்ரீ சாய்பாபா அவதரித்தார். அங்கு பெத்த வெங்கமராஜு என்பவருக்கும் ஈஸ்வரம்மா என்ற புனிதவதிக்கும் மகனாக பிறந்தார் பாபா. குழந்தையை துணியிலே வைத்த போது அது அசைந்து ஆடியது. வியந்த அனைவரும் துணியை எடுக்கவே அதன் கீழிருந்த பாம்பு ஒன்று நெளிந்து ஓடியது. பாம்புகள் நிறைந்த ஊர் புட்டபர்த்தி. ஆகவே ஆங்காங்கே பாம்பு புற்றுகள் நிறைந்திருக்கும். புட்ட என்றால் புற்று என்று அர்த்தம், பர்த்தி என்றால் ஊர் என்று பொருள். ஆகவே புற்றுகள் நிறைந்த ஊரே புட்டபர்த்தி ஆயிற்று. இந்த ஊரின் அருகே ஊரை அரவணைத்து அழகிய சித்ராவதி என்னும் ஆறு ஓடுகிறது. சத்யநாராயணன் என்று பெயரிடப்பட்ட குழந்தை இளம் வயதிலேயே பல அபூர்வ லீலைகளை காண்பிக்க ஆரம்பித்தது. நாளுக்கு நாள் அவரை தரிசிக்க வரும் கூட்டம் அதிகமானது. ஆகவே அவர் பக்தர்களை சித்ராவதி நதிக்கரைக்கு அழைத்துச் செல்வார். மணலிலே கையை விட்டு அற்புதமான விக்கிரகங்களையும் பழங்களையும் இதர பொருட்களையும் எடுத்து தருவார். அங்கு அற்புதமான பஜனை பாடல்களை அனைவரையும் பாட வைத்தார். இடம் போதாத காரணத்தால் ஒரு கொட்டகை போட தீர்மானித்தது. அதுவும் போதவில்லை. பின்னர் பாத மந்திரம் என்னும் இடத்தில் பக்தர்கள் கூட்டம் திரண்டது. ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு அருகில் இது உருவானது. ஆனால் இதுவும் போதாது என்ற நிலையில் ஊருக்கு வெளியே பிரசாந்தி நிலையம் என்று ஒரு பெரும் கட்டிடம் அமைக்கப்பட்டது. லட்சக்கணக்கானோர் இங்கு திரள்வது வழக்கம். பகவானின் இருபத்தைந்தாவது பிறந்த நாளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அன்று பாபா இங்கு குடியேறி அதை தன் தலைமையிடமாக கொண்டார்.
பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய், பிரதமர் நரசிம்ம ராவ் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் தலைவர்களும் ஆக பெரும் விஞ்ஞானிகளும் இசை மேதைகளும் அறிஞர்களும் பல்துறை நிபுணர்களும் சாமானியர்களும் இங்கு குழுமலாயினர். பாபாவின் ஆசீர்வாதத்தை பெறலாயினர். ஏராளமான அற்புத சம்பவங்களை நாள்தோறும் அவர் நிகழ்த்துவது வழக்கமானது. சில சம்பவங்களை இங்கு பார்ப்போம். வால்டர் கோவான் என்பவர் அமெரிக்காவின் ஒரு பெரிய நிறுவனத்தின் நிர்வாகி. அவர் மனைவியின் பெயர் எல்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடைசி வாரத்தில் அகில இந்திய ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்களின் மாநாடு சென்னையில் நடைபெற ஏற்பாடானது. அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பாபாவோ திட்டவட்டமாக நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றார். அதற்காக வால்டர் கோவானும் எல்சியும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னைக்கு வந்தனர். கன்னிமரா ஹோட்டலில் தங்கியிருந்த வால்டர் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி காலையில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் காலமானார். ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்ட வால்டரை சோதித்த டாக்டர் அவர் இறந்து விட்டார் என்று அவதரி அறிவித்தார். சவங்களை வைக்கும் சவ அறைக்கு அவர் உடல் அப்புறப்படுத்தப்பட்டது. அலுவல் நிமித்தமாக வெளியே சென்றிருந்த டாக்டர் மீண்டும் திரும்பி வந்தபோது வால்டர் உயிரோடு இருப்பதைக் கண்டார். அவர் காதுகளிலும் நாசி துவாரங்களிலும் வைக்கப்பட்டிருந்த பஞ்சு அகற்றப்பட்டது. டாக்டர் அதிசயப்பட்டார். சிவப்பு உடை அணிந்திருந்த ஒருவர் நோயாளியை பார்க்க வந்தார் என்றும் அதன் பின்னர் அவர் உயிர் பிழைத்தார் என்றும் ஆஸ்பத்திரி பணியாளர்கள் கூறினர். வால்டர் பாபாவுடன் தான் உயரமான ஒரு இடத்திற்கு சென்றதாகவும் அங்கிருந்த ஒரு தலைவரிடம் பாபா வால்டரை தன்னுடன் அனுப்ப வேண்டும் என்றும் அவருக்கு சில வேலைகளை அளிக்க இருப்பதாகவும் கூற அவர் சம்மதிக்க இருவரும் கீழே வந்ததாக வால்டர் கூறினார். அமெரிக்காவில் சாண்டியாகோவில் பிரபல சைக்காட்ரிஸ்டாக திகழ்ந்த டாக்டர் சாமுவேல் சாண்ட்விஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பெங்களூர் வந்து பாபாவை தரிசித்தார். பல அனுபவங்களை பெற்றார். ஆச்சரியம், நம்ப முடியாதது, நினைத்து பார்க்கவே முடியாதது என்றெல்லாம் கூறிய சாண்ட்விஸ், இனி சைக்காட்ரியே இல்லை, இனி உலகை சாய்காட்ரியே ஆளும் என்று வியந்து கூறினார். கேன்சர் is cancelled என்று பலரின் கேன்சர் வியாதியை பாபா நீக்கி அருளியுள்ளார். ஒளிவட்டம் என்னும் ஆரா பற்றிய தலை சிறந்த நிபுணராக திகழ்ந்தார் அரிசோனா பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் பிராங்க் ஃபாரன்ஸ்கி.
அவருக்கு ஒருவரின் ஒளிவட்டத்தை எந்தவித சாதனமும் இன்றி வெறும் கண்களாலேயே பார்க்கும் சக்தி உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பிருந்தாவன் அருகே கோடைக்கால பத்து நாள் வகுப்பு ஒன்று நடந்தது. இதில் எட்டாம் நாளன்று பேசிய ஃபாருன்ஸ்கி தன்னுடைய தனது தான் பாபாவிடம் கண்ட அதிசயம் ஒன்றை வெளியிட்டார். நான் ஒரு விஞ்ஞானி. நான் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உரையாடல்களை இவ்வுலகத்தில் பல இடங்களில் நிகழ்த்தியுள்ளேன் என்று தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்ட அவர், சுவாமியிடமிருந்து வெளிவரும் ஒரு ஒளிவட்டம் வரம்பை மீறி எல்லையற்றதாக திகழ்கிறது. அவரது இளஞ்சிவப்பு வண்ணம் எங்கும் ஊடுருவிச் செல்கிறது. அவர் நடந்து வரும்போது அது அனைவரின் மீதும் பாய்கிறது. அவரே love walking on two feet என்று கூறுவோம் என்றார். பாபா தனது அறுபத்தைந்தாம் நாள் பிறந்த நாள் அன்று உலகிலேயே மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை வசதிகளுடன் கூடிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை நிறுவி தேவையானோருக்கு இலவச சிகிச்சை அளிக்க தீர்மானித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி இது திறந்து வைக்கப்பட்டது. மூன்று லட்சம் சதுரடியில் இது அமைந்துள்ளது. லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டிருக்கும் கூட்டத்தில் பாபா தெலுங்கில் உரையாற்றுவது வழக்கம். அப்போது பஜனை பாடல்களை இசைக்க அனைவரும் சாய் பஜனில் கலந்து ஐக்கியமாவார். உலகில் உள்ள பல நாடுகளில் சாய் இயக்கம் பரவ ஆரம்பித்தது. சேவாதள் என்று அமைப்பின் வழியாக சேவையாற்றும் தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் ஆங்காங்கே தொண்டு புரிய ஆரம்பித்தனர். தனது அவதார நோக்கத்தை நிறைவேற்றிய பாபா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் நாள் மகா சமாதி அடைந்தார். ஐந்து லட்சம் மக்கள் இவரது இறுதி யாத்திரையில் கலந்து கொண்டனர். அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங், சோனியா காந்தி, குஜராத் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி, கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர் உள்ளிட்ட ஏராளமானோர் அங்கு திரண்டு தங்கள் இறுதி அஞ்சலியை செலுத்தினர். ஏப்ரல் இருபத்தேழாம் ஆண்டு இருபத்தேழாம் தேதி அவர் சமாதி புட்டபர்த்தியில் நிறுவப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டு அவர் அருளை இன்றும் பெற்று வருகின்றனர். அவரது நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட இருக்கும் இன்று நாம் மனப்பூர்வமாக அவரை வணங்கி துதிப்போமாக. லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி.